அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு, கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சும் இன்னும் பிரச்சனைகள் அப்படி இருக்குது. இந்த 2026 பிறந்திருக்கு. இந்த 26லயாவது ஏதாவது தீர்வுகள் கிடைக்குமா அப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கு ஜோதிட ரீதியா என்ன பலன்கள் இருக்கு, என்ன விடைகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2023, 24, 25 இந்த 3 வருடங்களும் கடகராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக மறக்க வேண்டிய, மறக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா இந்த ஆண்டுகள் உங்களுக்கு கடுமையான அஷ்டமத்து சனி, இன்னும் மோசமான திசைகள் நடந்தவங்க நிறைய பேர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேலை இழந்தது, தொழில் இழந்தது, குடும்பங்களில் பெரிய பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், உடல்நல குறைபாடுகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் இந்த கடந்த 3 வருடங்கள் சந்திச்சிருப்பீங்க. கடந்த 2025 5வது மாதம் நடந்த சனி பெயர்ச்சியில் அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது முடிஞ்சது. ஆனாலும் 6 மாசம் ஆகியும் பெரிய அளவுக்கு மாற்றங்கள் தெரியலையே, அதுக்கு எதுவும் காரணங்கள் இருக்குதா, இந்த 26லயாவது அந்த கஷ்டங்கள் முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்திலையும் ஒரு கவலையிலையும் ஒரு ஆதங்கத்திலையும் நீங்க இருக்கிறீங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 26ல கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். முக்கியமான கிரகமான சனி பகவான், அவர் தான் இந்த 3.5 வருஷம் உங்களை போட்டு பாதிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து மீன ராசியில, அதாவது உங்களோட ராசிக்கு 9ஆம் இடமான மீன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. அப்புறம் குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு, அதாவது உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல. ராகு 8ல இருக்கிறாரு, கேது 2ல இருக்கிறார், அதாவது சிம்மத்துல. இதுதான் கிரகநிலை. பாருங்க, அஷ்டமத்து சனி முடிஞ்சா கூட கரெக்டா அதுக்கப்புறம் நடந்த ராகு கேது பயிற்சியில 8ஆம் இடத்துக்கு ராகு வந்து அந்த இடத்தை நிர்வகிக்க ஆரம்பிச்சிட்டார். அஷ்டமத்து சனி கண்டிப்பா முடிஞ்சது தான். அதுல இருந்து ஒரு 50% அந்த பலன்கள் கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அதாவது 100% பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா ஒரு 50% குறைஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய பேருக்கு கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் கிடைச்சது, ஓரளவுக்கு வருமானங்கள், திருமணம் நடந்துச்சு, குழந்தைகள் பிறந்துச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்தோம். இருந்தாலும் ஒட்டுமொத்தமான பிரச்சனைகள் குறையலையே. அதுக்கு காரணம் அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, சனியோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. பிளஸ் உங்களுக்கு மிகச் சாதகமான ஒரு கிரகமான குரு பகவானும் மறைஞ்சு இருக்கிறார், 12ல போய் மறைஞ்சு இருக்கிறார். இந்த 2026 ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. நான் புத்தாண்டு வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இதை பத்தி விளக்கமா சொல்றேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். 2026 6வது மாசம் 2ஆம் தேதி, அதாவது ஜூன் 2ஆம் தேதி குரு பகவானானவர் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சியாக போறார். மிகச்சிறந்த விஷயம். ராசிக்கு வர்றதோட மட்டும் இல்லாம இந்த கடகம்ங்கிறது குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு உச்ச வீடு. 12 வருஷத்துக்கு அப்புறம் உச்சமடையக்கூடிய குருவானவர் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறாரு. பிளஸ் உங்க ராசிக்கு 5ஆம் இடம் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். மிகச்சிறந்த ஆண்டு 2026. ஆனா மிட்டுக்கு அப்புறம் வருது, ஜூன்ல இருந்து ஆரம்பிக்குதுங்கும் போது முதல் பாதி முடிஞ்சிடும். இதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். ரெண்டாவது ராகு கேது பயிற்சி. கண்டிப்பா அந்த ராகு வந்து 8ல இருந்து மறையணும், 8ல இருந்து போகணும். இந்த வருடத்தோட இறுதியில நடக்குது, டிசம்பர் மாசம் நடக்குது ராகு கேது பயிற்சி. ராகுவானவர் மகர ராசிக்கும் கேதுவானவர் உங்க ராசிக்கும் வரார். அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே தராது. ஏன்னா ஆல்ரெடி குரு வந்து ராசிலேயே அமர்ந்திருக்கிறதுனால குரு கேது அந்த கேல யோகம் அப்படிங்கிறது வரும். இது ரொம்ப ஃபேமஸான யோகம். நிறைய இந்த 91ல பிறந்தவங்களுக்கு அது இருக்கும். குரு உச்சமாகும் போது அந்த இடத்துல கேது வர்றவங்க, இந்த அமைப்பு கிட்டத்தட்ட 90, 91ல பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரியான ஒரு அமைப்பு இந்த 2027ல வருது. 26 மிட்டில் இருந்தே நீங்க கொஞ்சம் சந்தோஷம், ஒரு அதாவது ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் நமக்கு கிடைக்கும். அதாவது கடகத்தோட பிரச்சனையே என்ன அப்படின்னா, நிறைய திறமைகள் இருக்கும், நிறைய விஷயத்த ஈஸியாக உள்வாங்கிக்குவீங்க, அந்த கற்பூர மூளை அப்படிங்கிறது அதிகம். ஆனால் அதே சமயத்தில் அதுக்கு அகெயின்ஸ்டான எமோஷனல் பிரச்சனைகளும் உண்டு. அதாவது உங்களோட பிரச்சனையே அதுதான், எமோஷனலாக எல்லாத்தையுமே டீல் பண்ணுவீங்க. அதாவது ரேஷனலாக இருக்க வேண்டிய யதார்த்தத்தோட அணுகக்கூடிய விஷயங்களை மன ரீதியாகவும், மன ரீதியாக அதாவது எமோஷனலாக அணுகக்கூடிய பிரச்சனைகளை யதார்த்தமாகவும் அணுகுவீங்க. இதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அதாவது வேலை தொழிலில் எப்போதுமே நம்ம வந்து யதார்த்தமாக இருக்கணும். அதாவது ஒரு நபருக்கு கீழே வேலை செய்கிறோம், அந்த வேலைக்கு தகுந்த கூலி நமக்கு தராங்க, அதை தாண்டி அந்த இடத்துல ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது. புரியுதுங்களா? ரிலேஷன்ஷிப்னா நான் வந்து கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பை சொல்லலை, இல்லைன்னா காதல் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பை சொல்லலை. அங்கே வந்து எனக்கு அந்த வேலை, அந்த கம்பெனி பிடிச்சிருக்குது, அந்த குறிப்பாக அந்த ஒரு வேலையோட இது எனக்கு பிடிச்சிருக்குது, புரியுதுங்களா? இந்த மாதிரி அங்கே எமோஷனல் அட்டாச்மெண்ட் வச்சுக்கிறது. அதே மாதிரி தொழிலையும் அப்படிதான். தொழிலையும் சில இடங்கள்ல ரொம்ப அதீதமான மனிதாபிமானம் பார்க்கறது, இதெல்லாம் வந்து எமோஷனலான அந்த அட்டாச்மெண்ட்டை குறிக்கக்கூடியது. இதே சமயத்தில் எங்கே எமோஷனலாக இருக்கணுமோ, அதாவது குடும்பம், ரிலேஷன்ஷிப்பு, இங்கெல்லாம் வந்து சில நேரங்களில் ரேஷனல் தாட்ஸ் வந்து எழும்புறது. உண்மையிலே அது நல்லது தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே மற்றவர்களை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுல தான் ஒரு 80% இருக்கிறாங்க, பரவலாகவே நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த கடகராசிக்கு எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து ரேஷனலாக தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து டூ எமோஷனல், நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனோட அம்சத்தில் பிறந்திருக்கீங்க இல்லையா, அதுலேயும் இந்த தேய்பிறை சந்திரன், அமாவாசை சந்திரனில் பிறந்த கடகராசிக்காரர்கள் இந்த எமோஷனல் டீலிங்கில் நிறைய பாதிக்கப்படக்கூடியவர்கள். உங்களை ஈஸியாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடலாம், புரியுதுங்களா? உங்களை யூஸ் பண்ணிக்கலாம், இன்டென்ஷனோட யூஸ் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது வந்து வேலையிலையும் சரி, வெளியிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, நிறைய எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படிங்கிறது இந்த தேய்பிறை சந்திரன் கடகத்தில் அமர்ந்தவங்க, அதே மாதிரி அமாவாசை சந்திரன் கடகத்தில் அமர்ந்தவங்களுக்கு தான் நடக்கும். இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம ரேஷனலான விஷயங்கள், அதாவது நமக்குன்னு ஒரு ரூல் வச்சுக்கணும். இந்த அளவுக்கு தான் நான் வந்து பொறுத்துப்பேன், அதுக்கப்புறம் நான் வெளியே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி. அது எந்த இதாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, உதவி செய்யறதுலையா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே அது. அதே மாதிரி ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரியுது அப்படின்னா நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, போய் போய் உதவி செய்வீங்க. நான் உதவி செய்ய வேண்டாம்லாம் சொல்லலை. ஆனால் அந்த உதவி செய்யறது வந்து எந்த விதமான இன்டென்ஷனும் இல்லாமல் ஒரு முகம் தெரியாத நபருக்கு உதவி செஞ்சுட்டு வர்ற மாதிரி தான் அந்த உதவி இருக்கணும். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாத ஒரு உதவி எப்போதுமே உங்களுக்கு நன்மையை தரும். அது புண்ணியத்தை சேர்க்கும் கடகத்துக்கு. இது எல்லாமே ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த தெளிவு, இந்த கிளாரிட்டி அப்படிங்கிறது இந்த 2026 ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அஷ்டமத்து சனி முடிந்த முதல் வருடம் 26 இருந்தா கூட அதுலேயும் முதல் 6 மாதங்கள் ஆவரேஜாக இருக்கும். ஒரு கன்சல்டேஷன் பீரியட்னு சொல்லலாம். அடிச்ச அடிக்கு மருந்து போடக்கூடிய பேஸ் அப்படின்னு சொல்லலாம். கெட்டு போட்டு இப்போ வச்சிருக்குது, இன்னும் புண்ணு ஆறலை அப்படிங்கிற மாதிரியான காலகட்டம். 26 மிடில் இருந்து 27, 28, 29 இந்த 3 வருஷமே கோச்சார கிரகங்கள் ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்கள் நல்ல வேலைக்கு போவீங்க, நல்ல தொழில் அமையும். நீண்ட நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், ஏதாவது தொழில் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். 27 அந்த கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு கேது சேர்ந்திருக்கும் போது நிறைய பேருக்கு புதிய தொழில்கள் அமையும், வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும், கல்யாணம், திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். அந்த குரு பொதுவாகவே உச்சமானா கடகத்துக்கு மட்டும் ஒரு தனி நன்மையை செய்வார். பொதுவாக நம்ம ஜென்ம குரு பெரிய நன்மை செய்யாதுன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த கடகத்துக்கும் சிம்மத்துக்கு மட்டும் ஜென்ம குருவா வந்து நிறைய நன்மைகளை செய்வார். காரணம் என்னன்னா, இந்த கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரு தனி புரிதல் அவருக்கு எப்போதுமே இருக்கும். கடகங்கிறது அவரோட உச்ச வீடு, சிம்மங்கிறது அவரோட ஆல்மோஸ்ட் மூல திரிகோண வீடு. ரொம்ப பிடிச்ச வீடுகள் இந்த ரெண்டுமே. அதனால அடுத்த 2 வருஷத்துக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகம் சிம்மத்துல தான் வந்து குரு டிராவல் பண்ண போறாரு. நிறைய நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஜோதிடமே எதுக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம போற பாதை சரியா இருக்குதா, நம்ம அதுல வந்து ஒரு நம்பிக்கையோட பயணிக்கலாமா அப்படிங்கிறத பார்க்கறது தான். பயணம் பண்ண போறது நாம தான், நடக்கிறதோ இல்ல வண்டியில போறதோ இல்ல ஓட போறதோ நம்ம தான். ஆனா அந்த பாதையை பத்தின ஒரு புரிதலுக்காக தான் அந்த ஜோதிடம். அதுக்காக ஜோதிடம் எனக்கு 2 வருஷம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படியே அமைதியாக வீட்டில் உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த லக்கு, லாட்ரி, கேம்பிளிங்கு இதுக்கும் ஜோதிடம் கிடையாது. நிறைய பேரோட ஒரு தவறான புரிதல் அதுதான். இதுல நம்பர் பார்த்து கொடுங்க, லாட்ரிக்கு ஒரு நம்பர் பார்த்து கொடுங்க, அதுக்கு நம்பர் பார்த்து கொடுங்க, அதெல்லாம் ஜோதிடம் கிடையாது. நம்மளோட உழைப்பின் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பணத்துக்கு ஜோதிடம் காரணமாக இருக்கும். நம்ம எந்த வழியில சம்பாதிப்போம், நேர்மையான வழியில சம்பாதிக்கிறவங்களுக்கும் ஜோதிடம் இருக்கு, தீமையான வழியில சம்பாதிக்கிறவங்களுக்கும் ஜோதிடம் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு எஃபோர்ட் போடுறாங்க இல்லையா, அந்த எஃபர்ட்டே இல்லாம வெறும் அதிர்ஷ்டத்துக்கு மட்டும் ஜோதிடம் கிடையாது. நிறைய பேரோட தவறான புரிதல் அதுதான். அதனால தான் நான் இதில் சொல்றேன். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு கேது இணைவு அப்படிங்கிறது இந்த வருட இறுதியில் நடக்குது. குரு உச்சமாகிறது இந்த வருடத்தோட மிடிலே நடக்குது. அது ஒரு மிகச்சிறந்த விஷயம். அஷ்டமத்து சனியோட பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா ஃபேடாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 50% முடிஞ்சிருக்குது. இன்னும் ஒரு 50% 2026 ஆறாவது மாசத்துல இருந்து அந்த சனிக்கு குருவோட பார்வை கிடைச்ச உடனே குறைய ஆரம்பிச்சிடும். அது போக உங்களோட ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசைகளும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். ஈவன் உங்களுக்கு மோசமான திசைகள் நடந்தா கூட இந்த கடகராசியோட உச்சத்தன்மை பெற்ற குருவுக்கு ஒரு தனி விதிவிலக்கு உண்டு. அதனால நீங்க என்ன திசை நடந்துச்சுனாலும் கவலைப்பட வேண்டாம். நான் எப்போதுமே திசைகளை பத்தி சொல்லுவேன், அதுக்கு ஒரு சார்ட் காட்டுவேன் இல்லையா, நீங்க கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த குரு உச்சமாகிறதுனால நமக்கு என்ன திசைகள் நடந்தாலும் அந்த பீரியட்ல ஒரு பாசிட்டிவான விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதுக்கு நீங்க தயாராகுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. குரு உச்சமாகும் போது உங்களோட குலதெய்வ வழிபாடையும் சேர்த்து பண்ணிட்டு வாங்க. அதாவது ஜூன்ல இருந்தே மாதம் மாதம் உங்க நட்சத்திர நாள்ல குலதெய்வ வழிபாடை பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள் இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான எதுவும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டில் உறவினர்களோ அல்லது நண்பர்களோ யாராவது கடகராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் எனக்கு நீங்க மெசேஜ் பண்ணலாம். கொஞ்சம் கால் பண்ணாதீங்க, ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணீங்கன்னா என்னால் எடுக்க முடியாது. மெசேஜ் பண்ணீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.